அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆடி ஆறாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் செங்கோன்மை, குறள் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயன். தெளிவுரை: உலகம் அனைத்தையும் அரசன் காப்பாற்றுவான். நீதி கெடாமல் ஆட்சி செய்வானாயின் அரசனை அந்த நீதியே காப்பாற்றும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு மற்றும் சந்திரன், கடகத்தில் புதன் வக்கரமாக, அதோடு கூட சூரியன், சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்று உங்கள் தொழில் நிறுவனங்களில் புதிய பணி நியமனங்கள் செய்வீர்கள். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் உண்டாகும். உங்களை உங்கள் பெயர் சொல்லி அழைப்பதை விட நீங்கள் கற்ற கல்வி அல்லது வித்தை வழியாக நீங்கள் என்று மற்றவர்களால் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் என்று ஏற்படும். ஆனாலும் சற்று குழப்பமான காலமாகவே இருக்கும். உடலில் கூட சக்தி இல்லாதது போல தோன்றும். பேசுகின்ற பேச்சினால் வருமானம் வரும் நாள் என்று, அதாவது பட்டிமன்ற பேச்சாளர், வக்கீல், மதபோதகர் இப்படியாக. இன்று ஆடம்பர வீடு, ஆடம்பர கார், வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவீர்கள். பெண்கள் தங்க நகைகள் வாங்குவார்கள் என்று. அச்சம் தவிர உச்சம் தொடு. அப்பாவின் உதவி இல்லாமல் தன் முயற்சியால் மகன் சிறந்த கல்வி படித்து அரசு தேர்வு எழுதியது பாருங்கள், வேலை கிடைத்து என்று வேலைக்கு போவார். வேலை செய்யும் இடத்தில் தேவையற்ற பேச்சால் சண்டை சச்சரவு ஏற்படும். ஆகையால் யார் விஷயத்திலும் தலையிடாமல் இன்று இருப்பது, அமைதி காப்பது சிறப்பு. காலத்தை பயிர் செய் என்பதற்கேற்ப வயதுள்ள போதே திருமணம் செய்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் செட்டிலான பின்புதான் திருமணம் என்று இருக்கக்கூடாது. இன்று திருமண வாய்ப்புகள் அமையும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் காயங்கள், வீக்கங்கள் இப்படியாக சிகிச்சைகள் எடுப்பீர்கள். திடீரென தோல் அலர்ஜி உண்டாகலாம். இரத்தம் தொடர்பான பிணிகள் தோன்றி மறையும். இன்று நீங்கள் பள்ளிக்கூடம், நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஹேமா மாலினி, விநாயகம், கணேஷ், அழகர்சாமி, ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ், உலகநாதன், ராஜசேகர் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும்.
இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, கேரட், பீன்ஸ், பீட்ரூட், சுண்டல், கீரை, பால் பாயாசம் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.